நமச்சிவாய வாழ்க, நாதன்தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காததான் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வணக்கம். ஞானத்தை தேடி நிறைய பேர் ஞானத்தை தேடிக்கிட்டே இருக்காங்க. ஞானம் எங்கே இருக்குது, ஞானம் அப்படின்னு. அப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்கனாக்கா, இங்கேயா கடவுள், நான் சாமியை நினச்சி எனக்கு கஷ்டமாக தான் வருது, இப்படி போயிடுவாங்க. ஞானத்தை தேடி அப்படிங்கிறது, நான் ருத்ராச மாலையை போட்டிருக்கேன், தீட்சை வாங்கியிருக்கேன். நிறையா பேர் என்னிடம் வந்து இப்போ பார்க்க வர்றாங்க. நான் வந்து ஒரு ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஜாதகம் அந்த மாதிரி. அப்படிங்கும்போது வர்றவங்களாம், சாமி நான் வந்து தீட்சை வாங்கியிருக்கேன், இருந்தாலும் என்னால் மனசை கட்டுப்படுத்த முடியல, என்னையால் இந்த ஆசைப்பட்டதை சாப்பிடாமல் இருக்க முடியல. ஞானத்தை தேடுறவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள். அதேமாதிரி இல்லை, அதெல்லாம் பார்ப்போம் ஒவ்வொன்றா. அப்போ இப்படி இருக்குது. அப்போ ஞானத்தை தேடி போகணும்னால், ஒரு இப்போ நம்ம சாதுவாக ஒரு மனிதனாக இருக்கிறோம், மனிதன்தான். அப்போ நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேலே சில பேர்த்துக்கு பிறவியிலே வரும் இந்த ஞானப்பால் கொடுத்தாரு. இது ஞான சம்பந்தர்னா தாயார் வந்து ஞானப்பால் ஊட்டினாங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து பிறவியிலே வர்றது. இப்போ நம்ம மனிதராக பிறந்து பல கஷ்டங்கள், அனுபவங்கள், ரெண்டாவது வயதிற்கு தகுந்தாற்போல் ஒரு ஞானத்தை தேடிக்கொண்டு போவார்கள், ஞானத்தை தேடுவார்கள். அப்போ மன அமைதியாக இருக்கணும், நம்ம தெய்வத்தை தேடி போகலாம் அப்படின்னு பல சூழ்நிலைகள் வரும். அப்போ ஞானத்தை தேடணும் அப்படின்னா என்னெல்லாம் தகுதி வேணும், என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல, அது பார்க்கணும்ல. நமக்கு முன்னாடி வந்தவர்கள் முன்னோர்கள்லாம் சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்படிங்கும்போது மன கட்டுப்பாடு வேணுங்கிறாங்க. அது என்ன என் மனம்? ஆமாம், மனதை வந்து ஒருநிலைப்படுத்த வேண்டும். அது ஆகாத கேஸே. இதை போய் எப்படியா மனம் ஒரு குரங்கு மாதிரி இங்கிட்ட அங்கிட்டும் தாவும், மனம் ஒருநிலைப்படுத்தாது அப்படின்னு இதை வந்து அர்ஜுனனே வந்து கண்ண பரமாத்துக்கு விட்டார். என்ன கேட்குறாரு அப்படின்னாக்கா, மதுசூதனா மனம் என்பது அதை நீங்கள் நிலையாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க, அது நிலையானது கிடையாதே, அதை எப்படி நான் நிலைப்படுத்துறது, யோகத்தை பற்றி சொல்லுங்களே அப்படிங்கிறாரு. அந்த மனசை வந்து எப்படி நிலைப்படுத்தணும் அதை பற்றி கொஞ்சம் எனக்கு கூறுங்கள், சொல்லுங்க அப்படின்னு அர்ஜுனன் வந்து பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மாக்கிட்ட வந்து வேண்டி கேட்குறாரு. இப்போ நம்ம வந்து நம்ம மனசை வந்து எப்படி கட்டுப்படுத்த முடியும்? நம்ம எது வேண்டாம்லாம் சொல்கிறோமோ அதெல்லாம் வேணுங்கும், எதெல்லாம் ஒதுக்கணும் இந்த ஞானத்தை தேடி. இப்போ நம்ம ஒரு ஆன்மீகத்துக்கு போயிட்டோம், ஒரு மாம்சம்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு அதை பார்த்துட்டே எச்சி வரும். இந்த சாப்பிட்டவர்களுக்கு சொல்கிறேன், தாம்பத்தியமெல்லாம் வேணாம்னே அப்போ தான் அழகழகான, தவறாக நினச்சிக்க வேண்டாம் சாமி, அந்த இதில் சொல்கிறேன். அழகான பெண்களோ இல்லை எது நமக்கு விருப்பம் இல்லாமல் நம்ம இது ஒதுக்கி போகணுமோ அதெல்லாம் நம் கண் முன்னாடி வந்து கொண்டு வந்து அந்த பகவான் நிறுத்துவார், இந்த மனம் கொண்டு வந்து நிறுத்தும். ஏன்னா இதெல்லாம் வந்து பரிசோதிக்குவாங்க, எதெல்லாம் இப்போ இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா. அப்படிங்கும்போது இந்த மனம் ஒரு குரங்கு மாதிரி. சரி, இதை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பகவான் சொல்கிறார். அது வந்து இப்போ நம்ம அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட கேட்குறார், மனசை வந்து என்னால் ஒரு நிலையை நிற்காது, நிற்கிறதுக்கு என்ன நான் செய்யணும், அதுக்குள்ளே ஒரு சூட்சுமத்தை சொல்லுங்கும்போது மன சஞ்சலமானது தான். கிருஷ்ண பகவான் என்ன சொல்கிறாரு, மனம் சஞ்சலமானது, குழப்பத்தை விளைவிக்கக்கூடியது, அதை வந்து கட்டுப்படுத்த முடியாது, அது ஒரு காற்று மாதிரி, அதை பிடிச்சி எங்கேயும் அடைக்க முடியாதுப்பா, அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் நீ மனசு வச்சால் அதை நிலை நிறுத்தலாம். என்னையா சாமி சொல்கிறீங்க? நான் சொல்லல, பரமாத்மா பகவத்கீதையில் சொல்கிறாரு. அப்போ எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, மனம் அடக்க முடியாது, சஞ்சலமானது கூட, ஆனால் பயிற்சினால், அங்கே தான் தியானத்துக்கு வந்துடுறாரு, பயிற்சினால் வைராக்கியத்தினால் அதை அடக்க முடியும். வைராக்கிய குணம், ஒரு வைராக்கியம் பிடிச்சவன்டா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னா வீம்பு பிடிச்சவன்னு சொல்கிறாங்கல்ல, திமிரு வராது. வைராக்கியத்துக்கு பேர் வீம்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு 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 ஒன்றை நினச்சிட்டோம் அதை அடைஞ்சே தீரணும். இப்போ நான் ஒரு வைராக்கியமா, வைராக்கியம் அப்படின்னா எனக்கு இன்றைக்கி என்ன தான் அவங்களுக்கு பிடிச்சதே இருக்கும். வீட்டில் ஒரு இந்த வயசானவங்களாம் பார்த்தா தெரியும், ஏதாவது நம்ம அனுபவத்துக்கே தெரியும், அவங்களுக்கு பிடிச்சதே கூட சமைச்சிருப்போம். அவர் சின்ன சண்டை போட்டுப்பாங்க, இன்றைக்கி எனக்கு சாப்பாடே வேணாம், வேணான்னா வேணாம், நான் சாப்பிட மாட்டேன், இன்றைக்கி பட்டினி கிடந்தே செத்தாலும் சரி நான் சாப்பிட மாட்டேன். அது பேர் வைராக்கியம். அப்போ இந்த மஞ்சளம், இந்த மனம் வந்து எத்தனை சஞ்சலங்கள் அடித்தாலும் எவ்வளோ ஆசையை தூண்டினாலும் வேண்டாம். பயிற்சி, தியானம் வந்து பயிற்சி எடுக்க சொல்கிறார். தியானம் ஓடிடணும் அப்படியே தியானத்துக்கு, மௌனம், அதுக்கு அப்படியே அடுத்ததே வந்துடுறேன். இந்த மாதிரி பயிற்சி எடுக்கும் பொழுது ஞானத்தை தேடலாம். அமைதி, இந்த மனசை முதல்ல கட்டுப்படுத்தணும். அதுக்கு அடுத்தபடியாக என்ன சொல்கிறாங்கன்னா, மௌனமாக இருக்கிறது. என்னையா நீ சொல்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் சாத்தியமில்லாதவே சொல்கிறியே அப்படின்னா ஞானத்தை தேடுறதுக்கே எப்படி, அதுக்கு மேலே போயிடுவோம் சித்தத்துக்கு. மௌனமாக இருக்கணும்.
அதிகமாக பேசக்கூடாது. அது எப்படி பேசாமல்? இப்போ நான் மனசை கட்டுப்படுத்திட்டேன், நான் நினச்சதெல்லாம் நடக்கும், நான் தெய்வம், அது இதுன்னு சல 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 சலன்னு. இதை பற்றி மட்டும் இல்லை, இதை பற்றி கூட கிடையாது, வேறு எதுவாக இருந்தாலும் சல சலன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது எதவோ அது இது அது இதுன்னு அப்படி பேசிக்கிட்டே இருந்தால் ஞானத்தை தேட முடியாது. மௌனமாக இருக்கணும். சரி, அது எது? அதுவும் பயிற்சி எடுக்கணும். எதாக இருந்தாலும் பயிற்சி. அப்போ அதிகமாக பேசாமல் இருக்க முடியுமா? இருக்கலாம். மௌனம். இப்போ நிறையா சித்தர்களை பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் போய் மௌனமாக போய் உட்காந்துக்குவாங்க. அவருக்கு பேர் மௌன சாமியாரா. நிறையா பேர் இருக்காங்க எங்கள் திண்டுக்கல் ஏரியாவில் பார்த்தோம்னா பேசவே மாட்டாங்க, மௌனமாக. இப்போ நம்ம பழனிக்கு பக்கத்தில் வந்து கணக்கம்பட்டி சாமியார், அவரெலாம் அதிகமாக பேச மாட்டார் யார்கிட்டையுமே. அதே மாதிரி குஞ்சனம்பட்டி சாமியார், அவரும் பேச மாட்டார், அவருக்கு பேர் மௌன குரு. அதே மாதிரி இப்போ வந்து அது என்ன ஊர், குஞ்சனம்பட்டி, கணக்கம்பட்டி, இன்னொரு ஊர் இருக்குது, அந்த பிச்சைசாமின்னு சொல்லி. இவங்கெல்லாம் வந்து பேசுனதே இல்லை. அந்த பிச்சைசாமி நான் பார்த்துருக்கேன், அவர் என்னை அடிச்சிருக்காரு, அது அப்புறம் பார்ப்போம். அப்போ இந்த மௌனமாக இருக்கிறது, அதிகமாக பேச மாட்டாங்க. அப்போ எவ்வளவுக்கு எவ்வளோ பேச கம்மி பண்ணணுமோ அவ்வளோவுக்கு அவ்வளவு நம்ம ஞானத்தை தேடலாம். இதுக்காக நம்ம தேவை இல்லாமல் பேசாமல், இப்போ தேவை உள்ளதை பேசாமல் இருக்கலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. பேசணும். பேச வேண்டிய இடத்தில், அதாவது 10 வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் 2 வார்த்தை பேசலாம். சரிங்களா? அடுத்து உண்ணாவிரதம். இப்போத்தான் என்ன சாமி அதை கூட சரி, எப்படித்தான் உண்ணாமல் உணவு உண்ணாமல் சாப்பிடாமல் இருக்கிறது, போய் இப்படி போய் குண்டை தூக்கி போடுறியா அப்படிங்கிறீங்களா? அதாவது உண்ணா விரதம் தான் சொல்லியிருக்கேன். அதாவது வந்து நம்ம முன்னோர்கள் எடுத்துக்கலாம். இப்போ வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இந்த சஷ்டி விரதம் அப்படின்னு எடுக்கிறாங்கல்ல, அது மாதத்துக்கு 2 தடவை வரும். அது என்னையா சஷ்டி அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது, திதி தான். பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, இந்த 6வது நாள். அது பௌர்ணமியில் இருந்தால் கூட 6ஆம் நாள், அமாவாசையிலேருந்து வந்தாலும் 6வது நாள். தேய்பிற சஷ்டி வரும், வளர்பிற சஷ்டி வரும். சஷ்டி விரதம், முருகனுக்கு நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு மாதத்துக்கு 2 நாள் விரதம் இருந்துடுறாங்களா? அடுத்து நான் மாத கார்த்திகை, இந்த கார்த்திகை விரதம் இருக்கிறேன் அப்படின்னு கார்த்திகை அப்படின்னா என்னங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் வர்றது எந்த மாதமாக இருந்தாலும் மாதத்தில் அது ஒரு முறை இந்த 27 நட்சத்திரம் வருதுல்ல, அதில் வந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3வது நட்சத்திரம். அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கு கார்த்திகை விரதம் அப்படின்னு ஒருத்தர் ஒதுக்கிடுவாங்க. சரி, சில பேரை பார்த்தா நான் அமாவாசை விரதம் இருக்கேன். ஏன்னா இந்த எவ்வளவு இந்த நல்ல இப்போ ஒரு ராஜா கதையை கூட நான் இப்போ தான் படித்தேன். அதில் கண்ணதாசன் இதுன்னு அந்த புக்கில் எழுதியிருக்காங்க. அதில் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாராம். அதில் மாதத்தில் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம இஸ்லாம் மதத்தை அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா இந்த நோன்பு இருப்பாங்க ஒரு மாதத்துக்குன்னு. அவங்க நல்லா இந்த கொழுப்பு சத்து உள்ளது இதாக தான் சாப்பிடுவாங்க, எல்லாமே நல்லா இதாக தான் சாப்பிடுவாங்க. அந்த ஒரு மாதம் நோன்பு இருக்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கொழுப்புலாம் கரையிறது, இந்த மாதிரி அந்த வயிறை க்ளீன் பண்ணுறது, இந்த கட்டுக்கோப்பாக உடலை வச்சுக்கிறதுக்கு பேர் அந்த நோன்புன்னு இருந்துடுறாங்க. இப்போ இதே மாதிரி நாமளும் இந்த மாதிரி இந்த விரதம் இருக்கிறது, அது சின்ன பிள்ளையில இருந்தேன்னு ஒரு பயிற்சி மூலியமாக கொண்டு வரலாம். சரி, ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே வந்தால் உணவு தானாக கட்டுப்பாடாகும். தேவையில்லாத உணவை சாப்பிடக்கூடாது. உணவு எவ்வளவுக்கு எவ்வளவு பசிச்சு சாப்பிடு அப்படிங்கிறாங்க. அப்போ இதில் வந்து என்ன அப்படின்னாக்கா, ஒரு பீஷ்மரே வந்து ஒரு கதை அதில் இருக்குது. எதில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த பகவத்கீதை படித்தவங்க இல்லை ராமாயணம் ராமாயணம் கிடையாது, மகாபாரதத்தில் இருக்குது. அப்போ பீஷ்மர் வந்து அன்பு, அர்ஜுனன் அன்பிட்டு மரண படுக்கையில் கிடக்கும், அந்த மரண படுக்கையில் இருக்கும் பொழுது தர்மருக்கு என்னன்னாக்கா படுத்து கொண்டிருக்கும்போது தர்மருக்கு வந்து பல நீதிகளை சொல்கிறாரு. அப்போ அந்த நீதிகளை எடுத்து கூறும்போது வந்து திரௌபதி அம்மையார் பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க ஒரு நக்கலா. அதாவது அதுக்கு ஒரு தகுதி வேணும்ல. இப்போ ஒரு ஏதாவது நம்ம ஒன்று சொல்கிறோம்னா அதுக்கு ஒரு தகுதி இல்லாமல் சொல்கிறோம்னாக்கா அதை பார்த்து யாருமே சிரிக்கத்தானே செய்வாங்க. அதே மாதிரி இந்த பீஷ்மர் வந்து தர்மருக்கு வந்து நீதிகளை சொல்லும்போது, இப்பெல்லாம் தர்ம நீதியை பற்றி சொல்லும்போது அதை பார்த்து திரௌபதி அம்மாள் சிரிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பீஷ்மரை கூப்பிட்டு கேட்குறாரு, ஏங்க சிரிக்கிறீங்க, ஏம்மா சிரிக்கிற தாயேன்னு. அதுக்கு திரௌபதி அம்மையார் சொல்கிறாங்க, சபையில் என்னைய சேலையை உருவும் பொழுது, என்னுடைய உருவும் போது நீங்கள் அங்கே மௌனமாக இருந்து கொண்டு அந்த நீதியெல்லாம் நீங்கள் அங்கே பேசலையே அப்படிங்கும்போது அதுக்கு அவர் பீஷ்மர் சொல்கிறார், இந்த சாப்பாட்டுக்கு வந்துடுறாரு, நான் அப்போ துரியோதனன் கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டேன். துரியோதனன் கொடுத்த உணவை அதர்ம வழியில், அதாவது அதர்ம வழியில் கெட்டவனுடைய சாப்பாடை சாப்பிட்டதுனால, கெட்டவன் உணவை தின்னதுனால அந்த இடத்துல எனக்கு வந்து சாத்வீக குணம் வரவில்லை. அங்கே ராட்சச குணம்தான் வந்துச்சு, பேய் குணம்தான் வந்துச்சு. எனக்கு நான் உண்ண உணவு, நான் அந்த சாப்பாடு, அது வந்து அந்த கெட்டவன் அதர்ம வழியில் போகிறவன் அவனுடைய சாப்பாடை சாப்பிட்டதுனால எனக்கு அந்த இடத்துல நியாயத்தை பேச முடியல அப்படின்னு பீஷ்மர் சொல்கிறாரு. சரி, இப்போ எப்படியா பேசுகிற? அர்ஜுனன் அன்பால் அந்த ரத்தத்தெல்லாம் எடுத்து விட்டான், அந்த சாப்பிட்ட ரத்தமெல்லாம் போயிருச்சு, கொஞ்சம் தருமம் இப்போ எனக்கு சாத்வீக குணம் வந்துருச்சு, அதனால சொல்கிறேன் அப்படின்னு பீஷ்மர் சொல்கிறார். பாருங்க, ஒரு யுத்த களத்தில் ஒரு அந்த பீஷ்மர் வந்து ஒரு குருநாதர், அவருங்க பாட்டன் இந்த மாதிரி வந்துடுறாங்க. அவர் வந்து அப்படி சொல்கிறார், மூத்தவர். அவரே அந்த மாதிரி கெட்டவங்க கூட சாப்பாடை சாப்பிட்றதுனால எனக்கு அப்படின்னு அந்த அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவரே அப்படி சொல்லும்போது நாம் சாதாரணமாக இருக்கிற நம்ம மனிதர் அப்போ ஞானத்தை தேடுறோம் அப்படிங்கும்போது உணவு கட்டுப்பாடு வேணும். எனக்கிட்டே வந்து நிறையா கேட்டுக்காங்க, சாமி நான் இந்த ருத்ராசம் போட்டிருக்கேன், தீச்சை நான் இந்த மாம்சம் சாப்பிட்லாமா? நிறையா பேர் கேட்டிருக்காங்க. நான் சொல்லுவேன், அளவோட. ஒரே அடியாக இப்போ நம்ம ஒரு இதில் இருக்கோம், நம்ம அது கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா முடியாது. படிப்படியாக முயற்சி செய்து, இப்போ ஒரு டெம்பர் கம்பி, நம்ம கம்பியோ இல்லை ஏதோ எடுத்துக்கலாம், அந்த கம்பியை போய் நம்ம போய் வளைக்கும் போது உடஞ்சி போயிடும். அதை காய்ச்சி நல்ல பதமாக்கி அதுக்கப்புறம் தான் வளைக்கணும். வேறு ஒரு கொல்லண்டை கொண்டு போகும்போது அப்படியே வளைக்க முடியாது. அதே மாதிரி நம்ம மனதை, நம்மளுடைய பழக்க தோஷத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்தி கொண்டு வர வேண்டும். அப்போ ஞானத்தை அடையலாம். அப்போ சாப்பாடு விஷயத்துக்கு இப்படி வந்துட்டோம், சாப்பாடு விஷயத்துக்கு இப்படி வந்துட்டோம். மனதை பற்றி பார்க்கும்போது அதுக்கு வந்துட்டோம். அடுத்து என்னன்னா, என்னையா நீ சொல்கிறத பிள்ளை ஏட்டிக்கு புட்டியாக இருக்குன்னு சொல்லாத முன்னிக்கே வந்துடுறேன். இச்சா பத்தியம். இச்சா பத்தியம்னா காமம், பாலுணர்வு. எல்லாம் ஆமாம், ஞானத்தை தேடணும்ல, தெய்வத்தை அடையணும்ல. காம உணர்வை கட்டுப்படுத்தணும். இதை வந்து நான் அதிகமாக பேசலை, இருந்தாலும் சொல்கிறேன். அதாவது இளம் அந்த ஞானத்தை தேடுறவங்களாம் அதில் வந்து ஒரு கதையில் படிச்சேன், அதை இப்போ காணாமல் சரி யோசனை பண்ணி பார்க்குறேன். யார் அப்படின்னு ஒரு குருநாதர், அவர் போய், அவர் பேர் ஞாபகம் வர மாட்டேங்குதே பட்டுன்னு தான் படித்தேன். அந்த குருநாதர் வந்துடும் இருந்தாலும் சொல்கிறேன். அந்த குருநாதர் அவர்கிட்ட படுத்த சிஷியர், அவர்கிட்ட படிச்சுக்கிட்டு இருந்தாங்களே சிஷியர் வந்து குருநாதரை பார்க்க ரூமுக்கு வர்றாங்க, அவருடைய இருப்பிடத்துக்கு. அந்த இடத்துல அவர் தேவி அம்மையார் கூட படுத்து, அதாவது ரூம்பில் தூங்கி கொண்டிருக்கிறார். அப்போ அவங்களாம் வந்து, ஆஹா நம்ம குருநாதருடைய ஒரு சந்தோஷத்தை கெடுத்துட்டோமே அப்படின்னு இவங்க அந்த சிஷிய பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு மன கஷ்டம் வந்துருச்சு. அப்படிங்கும்போது அவர் வந்து வெளியே வர்றாரு. அந்த குருநாதர் வந்து, எனக்கு பேர் வர மாட்டேங்குது, வந்தால் சொல்லலாம். அந்த குருநாதர் வந்து பார்க்கும்போது, நீங்கள் நினைக்கிறது சரிதான், ஆனால் நான் தேவியாரிடம் சல்லாபம் நான் பாடிக்கொண்டில்லை, நான் அதை விட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு. நான் சொல்கிறாரு. அப்போ இந்த தாம்பத்தியம் அப்படிங்கிறது வேணும். ஆனால் அது எதுக்கு அப்படின்னா, ஒரு விவசாயி ஒரு பயிர் செய்வதற்கு நிலத்தை உழுவது போல் அடுத்த வரக்கூடிய மானிட இந்த மனிதனுடைய அடுத்த சன்னதியை உற்பத்திப்படுத்துவதுக்கு வேக, இப்போ நம்ம ஒரு வந்து பிறந்துட்டோம், நம்ம அடுத்த சன்னதி நம்ம வாரிசு வேணும், அதை உற்பத்திப்படுத்தணும், அதுக்கு தாம்பத்தியம். அப்போ தேவையான இடத்துல அது இருக்கும். அப்போ நான் கல்யாணம் ஆயிடுச்சு, சம்சாரி ஆயிட்டோம், எனக்கு மனைவி இருக்கிறார்கள், எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் செய்து விட்டேன், இன்னும் எனக்கு தாம்பத்தியம் தேவையில்லை. அந்த உணர்வு வரத்தான் செய்யும். இப்போ ஞானத்தை தேடி போகிறீங்க, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எவ்வளோ நாளாக வராது. அந்த ஆன்மீகத்தில் இறங்கி இந்த ஞானத்தை தேடி நம்ம தெய்வத்தை போய் வேண்டலாம், நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு போகலாம் அப்படிங்கும்போது என்ன வந்துடும்னா, அப்போ தான் நமக்கு பிடிச்சது மாதிரிலாம் வந்து நிற்கும். இதுதான் தெய்வத்துடைய இது. கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கிறேன், இருந்தாலும் உங்களுக்கு ஏற்க இதில் தவறாக இருந்தால் மன்னிக்கவும். ஏன்னா இதை விட எனக்கு சுருக்கமாக பேசுகிறதுக்கு முடியல. அந்த குருநாதர் பேர் வந்து வரமாட்டேங்குது, மன்னிக்கவும். அந்த இதில் வருவார், இந்த கதையில் வருவார், நம்ம ஹரிச்சந்திர நாடகத்தில் அதில் வருவார். அந்த விஸ்வாமித்திரர் வந்துருச்சு. விஸ்வாமித்திரர் தான் அந்த குருநாதர். விஸ்வாமித்திரருடைய சிஷ்யர்கள் தான் இப்படி வந்து பார்க்கறது. அப்போ பார்க்கும்போது தேவியார் இடத்துல இருக்கும்போது, தேவியார்னா அவருடைய மனைவி, அவருடைய மனைவியோட அவர் ரூமில் வீட்டில் இருக்கும் பொழுது அவர் சிஷ்யர்கள் வந்து, ஐயோ நம்ம குருநாதருடைய ஒரு இன்பமாக இருக்கக்கூடிய அந்த இதை கெடுத்துட்டோமே, நமக்கு சாபம் விட்டுருவார். விஸ்வாமித்திரர் சாபம் தான் தெரியுமே, ஐயோ எது சாபம் விட்டுருவார்னு பயந்து நடுங்கி கொண்டு இருக்கிறப்ப தான் அவர் வந்து சொல்கிறார், நான் தேவியாரிடம் சல்லாபத்தில் இருக்கவில்லை, அதை நான் விட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சுங்கிறார். அவரே சொல்கிறார் அதுக்கு. அப்போ திருமணம் அதாவது அது வந்துடலாம். இப்போ நம்ம பிரம்மச்சாரி ஆகிறோம், ஒரு தெய்வத்துக்கு நம்ம போகிறோம், அப்போ கல்யாணமே இது இல்லாமல் தான் போகணுமா? தாம்பத்திய சுகங்கிறது இந்த வாடையே பிடிக்காமல் நம்ம காஞ்சி பெரியவர் மாதிரியும் கிருபானந்த வாரியார் மாதிரி இப்படிலாம் நம்ம போகலாமா அப்படின்னா, அவங்க பிறவியிலே வந்தவங்க. பெண் வாடையே பிடிக்காதவங்கள் கிருபானந்த வாரியாரும் காஞ்சி பெரியவரும் பெரியவாள் அவர்களெல்லாம் வந்து அவங்க வந்து தெய்வ புத்திரர்கள், அவங்க பிறவிலே வந்தவங்க. அப்படின்னா நம்ம இப்போ நீ பார்த்தியாயா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கு நான் பார்க்கல, அதே மாதிரி புஸ்தகத்தில் படிக்கிறது தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம். அப்படிங்கும்போது இப்போ நம்ம சாதாரண மனிதனாக வந்துட்டோம். இப்போ என்னைய வச்சே பேசுங்க, இப்போ நான் ஒன்றுக்கு பெரிய கடவுள் கிடையாது. இதெல்லாம் நானும் அந்த உங்களை மாதிரி இல்லை, உங்களை விட சின்னவன் வச்சுக்கோங்க ஆன்மீகத்தில். இப்போ தான் நான் அது தேட வந்திருக்கிறேன், ஞானத்தை தேடி போய்கிட்டு இருக்கேன். ஆனால் இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த சாப்பாடு இந்த நேரத்துக்கு தான் வலினா வரும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரியாணியை வந்து சாப்பிடுங்குவாங்க, மட்டனை சாப்பிடுங்குவாங்க, மீன் சாப்பிடுங்குவாங்க. அதெல்லாம் அந்த சாப்பாடு விஷயம். இதே மாதிரி காமத்தை பற்றி அதிகமாக பேச வேணாம், நான் இந்த மாதிரி தான் வந்துடுறேன். அப்படிங்கும்பொழுது இந்த ஆசையெல்லாம் தூண்டும். இதை அடக்கினால்தான் ஞானத்தை அடைய முடியும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். நான் திண்டுக்கல் ஆஃபீஸ் போட்டு நான் தான் ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அங்கே வந்து ஒரு 35 வயசு இருக்கும் ஒரு பையன். அவன் ஒரு 2 பேர் வர்றாங்க. அவங்க வந்துட்டு சாமி எல்லாம் வர்றாங்க. அது விசித்திரமான ஒரு கேள்வி, ஒரு ஜோதிடத்தை கேட்கக்கூடிய கேள்வி இல்லை. ஆனால் அந்த கேள்வி வந்து, சாமி நான் வந்து பெண் தெய்வத்தோடைய சாமிகளை நான் வந்து சாமியை கும்பிடும்போது எனக்கு பார்வைக்கு வேறு மாதிரியே தோணுது, அது தப்பாகவே தோணுது அப்படின்னு அவர் கேட்க, ஆனால் எனக்கும் அந்த இடத்துல கோபம்தான் வந்தது. என்னடா தாயாரை போய் இவன் இப்படி சொல்கிறானே, என்னடா இது இவனுக்கு என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா என்னடான்னு. சரி, இந்த மாதிரிலாம் புக்கெல்லாம் படிக்கும் பொழுது அவருக்கு அந்த மாதிரி ஒரு தோணுது. ஏன்னா அவர் ஞானத்தை தேடி போகிறார், ஆனால் இந்த மாதிரி தான் வரும். அப்போ காமம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இந்த உணவு, மௌனம், மனம், அந்த மனம்தான் அதுக்கெல்லாம், இதெல்லாம் அதை விட மெயினாக இந்த காம உணர்வை கட்டுப்படுத்தணும். சரி, ஏன் இது மனிதனுக்கு இயற்கையாக வர வேண்டியதானே, ஏன் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, உங்கள் அனுபவத்தில் நீங்கள் பாருங்கள், வேணால் சொல்கிறேன் அது ஏன் அப்படின்னு. ஒரு புக்கவே எடுத்து படிங்க. இப்போ திருமணம் ஆகாதவர்கள் மார்க்கத்துன்னு வாங்குறாங்க. இப்போ காலேஜுக்கு போகிறாங்கல்ல, திருமணத்துக்கு பின்பு அந்த இதாக இருக்கும் பொழுது அது படிக்க முடியாது. அப்போ நம்ம வந்து இறை நம்பிக்கையோடு ஒரு புக்கெடுத்து படிக்குவோம், அவங்க சிந்தனையிலே இருக்க முடியாது, அவனவே அணை நேரமே நினைக்க முடியாது. அந்த சல்லாபத்தில் ஈடுபடும் பொழுது அவனை மறந்து விடுவோம். அவன் தான் எங்கும் இருக்கிறானே, அப்போ நம்ம எப்படி வந்துடுவோம். அப்போ அந்த அந்த நினைப்பு வராமல் இருக்கணும். எந்தது இந்த சல்லாபங்கள், இந்த கெட்டது. அப்போ ஒன்று இருந்தால் ஒன்று வராது. இந்த பூதேவிக்கும் சீதேவிக்கும் உள்ள கதையில் மாதிரி தான். கெட்டதை வீடு வீடு சுத்தம் இல்லைன்னா பூதேவி வந்து நுழைஞ்சுக்கும், சீதேவி வெளியேறிடும். அதே மாதிரி இது வந்துச்சுன்னா அது போயிடும். அப்போ நம்ம எது வேணும்? நம்ம ஞானத்தை தேடி போய் கொண்டிருக்கிறோம், நம்ம தெய்வத்தை தேடி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அப்போ நம்ம அது வயதாக நாளாக நாளாக பயிற்சி எடுக்க எடுக்க உள் உணர்விலிருந்து வரும். நம்ம ஒரு வார்த்தையை சொன்னோம்னா அது கண்டிப்பாக அது ஒரு பலிக்கும். அவர் ஒரு ஞானி வர்றாருப்பா, அவர் சொன்னால் அப்படியே இருக்கும்ப்பா, அப்போ நான் சொன்னால் பலிக்க மாட்டேதுன்னா அதுக்கு நாளாகும், பயிற்சி எடுக்கணும், இதுக்கும் பயிற்சி எடுக்கணும். இப்போ ஒரே அடியாக இப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்க, கணவன் மனைவியாக இருக்காங்க, உடனே நான் ஞானத்தை தேடி போகிறேன் அப்படின்னாக்கா எல்லாத்தையும் தூக்கி போட்டு போகிறான் அப்படின்னா முடியாது. இப்போ ஒரு சொத்து பத்துலாம் வச்சுருக்காங்க, எல்லாமே இருக்குது, படிப்படியாக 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 அடுத்தது இப்படி வந்துடலாம். மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை இப்படிலாம் வந்துடுதுல்ல. அதில் வந்து சொத்து சேர்க்கறது, சொத்து அபகரிக்கிறது, பிறரை மோசம் செய்யறது. அதாவது இறந்த காலத்தை பற்றி இங்கே பேசக்கூடாது. ஆன்மீகத்தில் இறங்கிட்டோம்னா நான் முன்னாடி இப்படிலாம் செஞ்சிட்டேன், சில பேர் வந்து கேட்குறாங்க இப்போ இப்படின்னு. இப்போ கையில் கிடத்திருக்க வீணையை நன்றாக வாசிக்க வேண்டும். நமக்கு இப்போ எப்படி இருக்கிறோம், இன்றைய நிலைமை என்ன, இறந்த காலத்தை பற்றி நம்ம சிந்திக்க வேண்டாம். அப்படி எடுத்துட்டோம்னா நிறையா பேர், நீங்கள் எத்தனை பேர்த்து சரித்திரத்தை படிச்சுக்கங்க, நான் நிறையா புக்கு எடுத்திருக்கிறேன், யாரை வேணாலும் அவர்களெல்லாம் சாதாரண மனிதராக இருந்து சில நேரத்தில் அவர்களாம் செய்ய சில சில தவறுகள்லாம் செய்துதான் பிறகு வந்திருக்கிறார்கள். அப்போ நம்ம அது என்னென்னா இறந்த காலத்தை பற்றி நம்ம பார்க்க வேண்டாம். அப்போ நம்ம வந்து சாமி நான் வந்து இந்த மாதிரிலாம் தப்புலாம் செஞ்சிட்டேன், எனக்கு இதெல்லாம் இல்லை, அதை பற்றி கவலையப்பட வேண்டாம். இனிமேல் இந்த கிமு கிபி மாதிரி கிமுக்கு போவானா, கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடி போவானா, கிறிஸ்து பிறப்புக்கு பின்னாடி மாதிரி. அப்போனா நம்ம இறந்த காலத்துக்கு அப்போ ஈமு ஈபின்னு வச்சிடலாம், இறந்த காலத்துக்கு முன்னாடி இறந்த காலத்துக்கு பின்னாடின்னு. அப்போ நம்ம ஒரு ஞானத்தை தேடுறோம், ஒரு நல்ல வழியை நோக்கி போகிறோம். அப்போ நல்லதவே சிந்திக்கிறோம், நல்லதவே பேசுகிறோம், நல்லதவே செய்கிறோம், தானம் தர்மம் செய்கிறோம், நம்மள்கிட்ட இருக்கிறத பகிர்ந்து கொடுக்குறோம், அவ்வளோதான். நான் வந்து 100 பேர்த்துக்கு சாப்பாடுலாம் என்னால் வாங்கி கொடுக்க முடியலன்னா அங்கே உட்காந்துக்கிட்டு கூச்சலிடக்கூடாது, அழுகக்கூடாது. உன்னால் முடிஞ்சால் நீ சாப்பிட்ற சாப்பாடில் பகிர்ந்து கொடு, உன்கிட்ட என்ன இருக்கோ அதை பகிர்ந்து கொடு. இதுக்காக நீ பட்டினி கடந்து தான் செத்து மீன் பிடிச்சி யாருக்கு வேண்டி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ நீ செத்து உனக்கிட்ட இல்லாத கடனை வாங்கி நீ தர்மம் பண்ணு அப்படின்னு எங்கேயும் சொல்ல கிடையாது. உன்கிட்ட இருந்தால் தர்மம் பண்ணு, அப்போ தர்மம் செய்யி, தானம் செய்யி, இறைவனை நோக்கி போகணும், ஞானத்தை தேடுறோம். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள். இப்போ நாம வாட்டில் உட்காந்துக்கிட்டு நான் வாட்டில் உட்காந்துக்கிட்டேன், எதுவும் என்கிட்ட வரல, ஞானம் வரல, எது வரல, நான் அம்பட்டுமே செய்கிறேன் அப்படின்னாக்கும் இங்கே சொல்லிக்கிட்டே இருக்குன்னாக்கும் ஒன்றும் வராது. இங்கே வட்டிக்கு விட்டுக்கிட்டு, சாரி, இந்த வட்டி தொழில்காரர் யாரும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா என்னை எதுவும் குறைய சொல்ல வேணாம், நானும் ஏற்கனவே ஃபைனான்ஸ் விட்டவன் தான், அப்போல்லாம் வரல, எல்லாம் போனதுக்கப்புறம் எனக்கு நான் ஆண்டவனை தேடி வர்றேன். ஆகையினால சில இந்த தொழில் தான் பண்ணணும், இப்படித்தான் சம்பாதிக்கணும், இருக்குது. சரி, எதுக்குமே கடந்த காலம், இறந்த காலம், கடந்து போனது, இறந்து போனதை பற்றி சிந்திக்க வேண்டாம். நான் முன்னாடி இப்படிலாம் செஞ்சேன், அப்போ என் பாவம், ஆஹா, அதுக்கு வேலையே கிடையாது. அங்கே பீஷ்மருக்கு ரத்தம் போனது மாதிரி அங்கே யேசுனா இருக்கிறதெல்லாம் அது அப்புறம் வந்துடலாம். அவரெல்லாம் நிறையா சொல்லியிருக்காரு, அது ஒவ்வொன்றாத்த பேச வேணும். எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு இருந்தோம்னா சங்கடமாகி போயிடும். அப்புறம் என்ன ஒன்று, எல்லாத்த விட குரு பக்தி வேணும். என்னையா குரு பக்தி? இப்போ யாராவது நமக்கு ஒரு ஐயா எனக்கு இதை பற்றி தெரியல, அந்த காலத்தில் குருகுலம் இருந்தது, எல்லாத்துக்கும் நம்ம படிச்சிருக்கோம், நம்ம பார்க்கல. எனக்கு 51 வயசு தான் ஆகுது, நான் பார்க்கல, நான் போய் குருகுலத்துலலாம் போனதில்லை. ஆனால் கண்ணதாசன் போனேன்னு அவர் புக்கில் எழுதியிருக்காரு. நிறையா பேர் குருகுலத்துக்கெலாம் போயிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறதில்ல. அப்படிங்கும்பொழுது நம்ம இப்போ ஸ்கூலுக்கு தான் போனோம். அந்த காலத்தில் குருகுலம் அப்படின்னா போய் போய் அங்கேயே விட்டுருவாங்க, படிச்சுட்டு தான் வர முடியும், வீட்டுக்கெலாம் வர முடியாது. அப்படின்னா இன்றைக்கி ஹாஸ்டல் மாதிரிலாம் அது வேறு, இது வேறு. அங்கெல்லாம் நிறைய இருக்கும். 2 வாரத்துக்கு 2 நாள், புதன்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், இன்னது தான் சாப்பிடணும், இவ்வளோ தான் சாப்பிடணும், காலையில் அளவு சாப்பாடு, நைட்டு அளவு சாப்பாடு, இப்படிலாம் நிறைய ஒரு கண்டிஷன்லாம் இருக்கும். அது போவோன்னா அப்போ நமக்கு ஞானத்தை தேடும்போது குரு பக்தி வேணும். குரு பக்தி என்றால் இப்போ நமக்கு குருவே இல்லை. இப்போ எனக்கெல்லாம் குருனாக்கும் நான் சென்ட்ரிங் வேலையில் குரு இருக்குது, கம்பி வேலை சென்ட்ரிங் வேலைலாம் பார்த்தப்போ எனக்கு குருநாதர்கள் இருக்காங்க. அவங்கள மீறி நான் செஞ்சதில்லை. ஆனால் இருந்தாலும் அவங்க நம்மளை புகழ்த்திருக்காங்க, அது வேறு. ஆனால் ஆன்மீகத்தில் உனக்கு குருநாதர் இருக்காங்கனாக்கும் நான் படிக்கிற புஸ்தகத்தில் இருக்க எழுதியிருக்கவங்க அத்தனை பேரும் குருநாதர்கள், குரு பக்தி அவர்கள்லாம். சரி, அவர்களை நான் நேரடியாக பார்க்க முடியாது, அவர்களை மீறி என்னால் செய்ய முடியாது. குருநாதர்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து விட்டார்கள், அவர்களை பார்க்கலாம், பேசலாம், சரிங்களா? அப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.